tnpsc group four தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc group four தேர்வு முடிவுகள் வெளியானது. அதை தொடர்ந்து நீங்கள் ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. அதனைத் தொடர்ந்து நிறைய தேர்வர்கள் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, அதாவது எவ்வளோ Rank இருந்தால் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே இந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கும். இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம எதையுமே வந்து ஒரு கிளியர் கட்டாக சொல்லிட முடியாது. ஏன்னா நமக்கு வந்து வேலை கிடைக்கிறதுல நிறைய ப்ரியாரிட்டிலாம் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். பிஎஸ்டிஎம் இருக்கிற விஷயம் இருக்குது, லேடிஸ் கோட்டா இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. அதன் அடிப்படையில் வச்சு நம்ம சொல்லும்போது ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. அதனால் நம்ம வந்து ஒரு ஒரு கணிப்போட அடிப்படையில் நான் கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியும். இவ்வளோ Rank இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃப் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு Communal rank வைஸ் பார்த்தீங்கன்னா நானூறு Rank ரே ரே நானூறு Rank நானூறு ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மற்ற விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். என்னென்ன அடுத்து முன்னெடுப்புகள் வந்து டிஆர் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி அவங்க ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த ஆன்சர் கீயை வச்சியும் நம்ம வந்து அதுக்கப்புறம் ஒரு டீட்டெயில்டான கட் ஆஃப் வந்து நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். மேலும் இது மாதிரியான டிஎன்பிஎஸ்சி தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எதையும் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.